Welcome to MJ channel. இன்றைக்கி நம்ம சேனலில் 50 60 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய மூத்த குடிமக்களுக்கு இந்த ரயில் கட்டண சலுகை குறித்து ஒரு சில முக்கியமான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த ரயில் கட்டண சலுகையை வந்து பார்த்தீங்கன்னா இதோட ரத்து செஞ்சு 5 ஆண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா முடிவடைஞ்சிருச்சு. அதை தொடர்ந்து இப்போ இது சம்மந்தமாக ஒரு சில புதிய அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்திருக்குது. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஒரு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். சில என்னென்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம்.
பயணத்தில் 58 வயது நிரம்பிய பெண்களுக்கு 50% கட்டண சலுகையும் 60 வயது நிரம்பிய ஆண்களுக்கு 40% கட்டண சலுகையும் வழங்கப்பட்டு வந்தது. இந்த கட்டண சலுகை கடந்த 2009ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. இந்த ரயில் சலுகை மூத்த குடிமக்களுக்கு
பேருதவியாக இருந்தது.
ஆனால் 2020ஆம் ஆண்டு கொரோனா நோய் தொற்று பரவல் காரணமாக ரயில் சேவை நிறுத்தப்பட்டது. சில மாதங்களுக்கு பிறகு ரயில் சேவை படிப்படியாக தொடங்கிய போது ரயில்வே செலவை கட்டுப்படுத்தும் நோக்கில் மூத்த குடிமக்களுக்கான கட்டண சலுகை ரத்து செய்யப்பட்டது. மூத்த குடிமக்கள் ரயில் கட்டண சலுகை ரத்து செய்யப்பட்டதால் 2020ஆம் ஆண்டு முதல் ரயிலில் பயணம் செய்வதை மூத்த குடிமக்கள் படிப்படியாக தவிர்க்க தொடங்கினர். ஆன்மீக தலங்களுக்கு செல்லவும் மருத்துவ சிகிச்சைக்கு சென்று வரவும் இந்த மூத்த குடிமக்கள் ரயில் கட்டண சலுகை பேருதவியாக இருப்பதால் அதை மீண்டும் வழங்க வேண்டும் என்று பல்வேறு தரப்பினர் தொடர்ந்து கோரிக்கை வைத்து வந்தனர். ஆனாலும் கொரோனா காலத்திற்கு பிறகு ரத்து செய்யப்பட்ட மூத்த குடிமக்களுக்கான கட்டண சலுகையை மீண்டும் வழங்க வேண்டும் என்று
ரயில் பயணிகள் மூத்த குடிமக்கள் நல சங்கத்தினர் வலியுறுத்தியுள்ளனர்.
அது மட்டுமல்லாமல் சமீபத்தில் நடைபெற்ற நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் மூத்த குடிமக்களுக்கான ரயில் பயண கட்டண சலுகையை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்று பாராளுமன்ற உறுப்பினர் வலியுறுத்தியுள்ளனர் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. மூத்த குடிமக்களுக்கான ரயில் பயண கட்டண சலுகை ரத்து செய்யப்பட்டு தற்போது 5 ஆண்டுகள் ஆகிவிட்டது. இனிமேலும் தாமதிக்காமல் விரைவாக ரயில் பயண கட்டண சலுகை மூத்த குடிமக்களுக்கு வழங்க வேண்டும் என்று பல்வேறு தரப்பினர் வலியுறுத்தி வருகின்றனர். இதனால் மூத்த குடிமக்களுக்கான ரயில் பயண கட்டண சலுகை குறித்த அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என கூறப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இதுவரை இந்த ரத்து பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா
கிட்டத்தட்ட 5 வருஷம் ஆனதுனால இனிமேல் தாமதிக்காமல்
மூத்த குடிமக்களுக்கான இந்த ரயில் கட்டண சலுகையை வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பல தரப்பினர் வந்து பார்த்தீங்கன்னா கோரிக்கை வச்ச அடிப்படையில் ஸோ இதுக்கான முழுமையான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இது சம்பந்தமான வேறு ஏதாவது அறிவிப்புகள் தெரிய வந்ததுன்னா நான் உங்களுக்கு அதை அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு இது போல் நீங்கள் பயனுள்ள தகவலை பார்த்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இதே போல் நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.